ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க கதைக்குள்ளே வேகமாக போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் காருக்குள்ளே சண்டை போட்டுகிட்டே போயிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டோட தங்கச்சிக்கு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மேரேஜுக்கு தேவையான நகை பத்தாதனால ஒய்ஃபோட நகையும் காரில் அள்ளி போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. இப்படி போய்கிட்டே இருக்கப்ப காரில் பெட்ரோல் தீர்ந்துருச்சு. சரி, என்ன ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு அந்த பெட்ரோல் பங்க்லேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் தங்கச்சிக்கு நகையெல்லாம் பத்தலைன்னா அதுக்கு ஏன் நகையை தான் அப்படி நடுராத்திரியில் எடுத்துக்கிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, இதை பெட்ரோல் போட்டுட்டு இருந்த அந்த பையன் பார்த்துடுறான். ஸோ அவங்க போனதுக்கப்புறம் அவங்க காரை நோட் பண்ணி வச்சுட்டு யாருக்கோ ஃபோன் அடித்து இந்த மாதிரி அந்த காரில் நகையோடு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை கொடுக்குறான். இவங்க பாதி தூரம் போயிட்டே இருந்தவங்க என்னாச்சுன்னு தெரியல, கார் அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த சைடு ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க. என்னங்க சார் நடுராத்திரியில் கார் இப்படி ஸ்டாப் ஆகி நின்றுச்சே, என்ன பண்ணுறது, இங்கே பக்கத்துலேயும் எதுவும் மெக்கானிக்கல் செட்டும் இல்லை, பெட்ரோல் பங்கும் இல்லையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப தான் இன்னொரு ஐடியா நான் உங்களுக்கு வேணா தரேன் சார், நீங்கள் என் கூட நடந்து வாங்க, பக்கத்துலேயே தான் கொஞ்சம் நடந்து போகிற 2 கிலோமீட்டரில் தான் தூரத்தில் ஒரு மெக்கானிக்கல் செட்டும் இருக்குது, பெட்ரோல் பங்கும் இருக்குது, ஒரு மெக்கானிக்கலை அழைச்சிட்டு வேணா வாட்டருக்கெல்லாம் பெட்ரோலும் ஃபுல் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகிறாரு. இல்லைங்க என் ஒய்ஃப் இங்கே தனியாக இருப்பாங்களேன்னு சொல்ல, நீங்கள் ஏன் சார் பயப்படுறீங்க, என் ஒய்ஃபை வேணா உங்களுக்கு துணைக்கி விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே 2 லேடிஸை விட்டுட்டு அந்த ஜென்ட்ஸ் 2 பேரும் அங்கே போகிறாங்க. ரொம்ப தூரம் போய் கடையே இல்லாத அப்புறமா தான் தெரியுது இது ஒரு ட்ராப்புன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு கும்பலோட வந்து இவங்க 2 பேரையும் அடித்து கொன்று காரில் இருந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி கிரியேட் பண்ணி அப்படியே போயிடுறாங்க, தப்பிச்சு தடையுமே இல்லாமல். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம படத்தோட ஹீரோயினான த்ரிஷாவை காட்டுறாங்க. இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. எதுக்காக வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க செகண்ட் டைம் கன்சீவ் ஆகிருப்பாங்க. ஸோ அந்த தான் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க. ஸோ இப்போ தான் 2 மந்த் ஆகுது. டாக்டர் நீங்கள் ரொம்பவே சேஃப்டியாக இருக்கணும், நடக்கிறது கூட பார்த்து தான் நடக்கணும், ட்ராவல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல ஹீரோயின் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏன் இப்படி ஷாக் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோனோட ஃபஸ்ட்டு பையனோட பர்த்டே இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது. ஸோ அவனோட பர்த்டேவை எப்போதுமே இவங்க வேறு வேறு ஊரில் லாங் ட்ரிப் போய் தான் கொண்டாடுவாங்க. ஸோ இந்த தடவை அதுக்கு போகணுமே அப்படின்னு கேட்க, என்னங்க 2 மந்த்ஸ் கன்சீவாக இருக்கீங்க, ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டாக்டருக்கு ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பிடுறாங்க. ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து அவங்க கன்சீவாக இருக்க விஷயத்த சொல்கிறாங்க. இன்னும் என் ஹஸ்பண்டுக்கு சொல்லலாம், ஊர்லேருந்து நாளைக்கு வந்துடுவான், அவன்கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன, அவங்க ஹஸ்பண்டும் இதே மாதிரி ஊர்லேருந்து வந்துடுறாங்க, நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டும். ஸோ வந்தோடனே எல்லா இன்ஃபர்மேஷனும் சொன்னோன்னா அவருக்கும் பயங்கர ஹாப்பி. ஸோ இப்போ குழந்த வேறு ட்ரிப்பு எப்போ போகலாம் எப்போ போகலான்னு ஆர்வமாக இருக்கனால ஹீரோயினுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ ஹீரோ என்ன சொல்கிறாரு, நம்ம இந்த தடவை ட்ரிப்பு வந்து ஜீப்பில் போகாமல் ஃப்ளைட்டு புக் பண்ணி போகலாமான்னு கேட்க அந்த குட்டி பையன் ஒத்துக்க மாட்றான். அதெல்லாம் கிடையாதுப்பா, நம்ம லாங் டிரைவ் ஜீப்பில் தான் போகணுன்னு அட்டம் பிடிக்கிறான். ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஹீரோயினால் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னனால நான் வேணால் இந்த தடவை ட்ரிப்புக்கு வரல, நீங்கள் 2 பேரும் போயிட்டு வாங்க, என்னோடய ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டும் கொடைக்கானலில் தானே இருக்காங்க, அவங்களும் அவங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க, நீங்கள்லாம் போய் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிவிட்டு பத்திரமா வாங்கன்னு மனசே இல்லாமல் சொல்கிறாங்க ஹீரோயினுக்கு. அவங்களுக்கும் வரணும்னு ஆசை, ஆனால் போக முடியாத சுச்சுவேஷன்.
ஸோ ட்ரிப்புக்கு இவங்க கிளம்புறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு பயங்கர வருத்தமாக இருக்குது. இத்தனை வருஷமாக இவங்க எல்லோரும் சேர்ந்து தான் போயிருப்பாங்க, இந்த தடவை வர முடியலையே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி குழந்தையும் ஹஸ்பண்டையும் அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் ஒரு பிஸ்னஸ் மேனை காட்டுறாங்க. பிஸ்னஸ் மேன் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்க்காக போகிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வச்சுருக்க பிளாக் மணி எல்லாத்தையும் ஒயிட் மணியாக மாற்றுறதுக்காக தான் காரில் மணியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ இவர் நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, அந்த ரோட்டில் ஆப்போசிட் சைடு வந்துக்கிட்டு இருக்கவர். நம்ம ஹீரோ எப்போதும் போல் கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. பையன் ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கான். ஆப்போசிட்டில் பிஸ்னஸ் மேனோட காரும் வந்துகிட்டு இருக்கு. என்னன்னு தெரியல, திடீர்னு ஹெல்மெட் போட்டு ஒரு 3 பைக்கு பிஸ்னஸ் மேனோட காரை வந்து ட்ராப் பண்ணுது. என்னடா இது வழி விடாமல் 3 பேரும் முன்னாடி சேர்ந்த மாதிரி போயிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் மேன் நல்லா ஹார்ன் அடிச்சுக்கிட்டே போயிட்டுருக்காரு. திடீர்னு நிலத்தடு மாதிரி ஆப்போசிட் சைடில் வந்த நம்ம ஹீரோவோட கார் மேலே இந்த கார் இடிச்சிருது. பயங்கர ஆக்சிடென்ட். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டை காட்டுறாங்க. அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஹீரோயினுக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நாங்கள் இருக்கோம், ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நீ பயப்படாமல் இங்கே வந்துரு அப்படின்னு சொல்ல அவங்க பதட்டத்திலே காரை வேகமாக ஓட்டிகிட்டு வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது ஆக்சுவலி அவங்க ஸ்பாட்லேயே அவுட் ஆகியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்ல வேணாம், பதட்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வர வச்சுருப்பாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஹீரோயினுக்கு இந்த உண்மை தெரிஞ்சோடனே அப்படியே அவங்க கதறி கதறி அழுது அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதில் அவங்க கன்சீவாக இருந்தாங்க இல்லையா, அந்த குழந்தை அபார்ட் ஆயிடுது. ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு குழந்தை இறந்து போச்சு, ஹஸ்பண்டும் இறந்துட்டாரு, இப்போ வயிற்றுல இருந்த குழந்தையும் கலைஞ்சு போச்சுன்னொன்னே அவங்க பயங்கர டிப்ரெஷன் ஆயிடுறாங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே சீனை கட் பண்ணி காலேஜில் ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு பேர் திவ்யா. அதே காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்க நம்ம ப்ரொஃபஸரை பார்த்து இந்த பொண்ணு சைட் அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்னடான்னு பார்த்தா ஒன் சைடு லவ். ஆனால் ப்ரொஃபஸர் அந்த பொண்ணை கண்டுக்க கூட மாட்டாரு. இந்த பொண்ணு துரத்தி துரத்தி லவ் டார்ச்சர் பண்ணுது. திவ்யாவுக்கு பயங்கர ஹெட் வெயிட்டு, பிடிவாதமான பொண்ணும் கூட. என்னை அவ்வளோ பசங்க சுற்றி சுற்றி வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க, நான் உங்கள் பின்னாடி சுற்றுறேன், ஆனால் நீங்கள் கண்டுக்க கூட மாட்டீங்களே, என்ன எண்ணி நாலே நாளில் உங்களை கரெக்ட் பண்ணி காட்டுறேன்னு சபதம் விடுறா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ப்ரொஃபஸர் வந்து ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அவங்க வீட்டில் யாருமே படிக்கலை. இவங்க அப்பா இவங்களுக்காக கஷ்டப்பட்டு கடன் வாங்கி இந்த பிள்ளையை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸரை படிக்க வச்சிருப்பாரு. ப்ரொஃபஸர் வந்து அவங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு பிறந்தவர் கிடையாது, செகண்ட் ஒய்ஃபுக்கு பிறந்தவர். ஸோ ஹீரோவோட ப்ரொஃபஸரோட அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பசங்கள்லாம் எங்களையெல்லாம் படிக்க வைக்கல, இவனை மட்டும் என்ன கடன் வாங்கி இப்படி படிக்க வச்சு செல்லம் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம ப்ரொஃபஸர் லைப்ரரியில் தனியாக இருக்க விஷயம் தெரிஞ்சு திவ்யா லைப்ரரிக்கு போய் மறுபடியும் இவளோட லவ் டார்ச்சரை பண்ணுறா, என்னை ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரொஃபஸர் பயங்கரமாக திட்டி விட்டுடுறாரு, படிக்கிற வயசில் என்ன இதெல்லாம் வேலைன்னு சொல்லிட்டு.
லைப்ரரியை திறந்து வெளில போனால் வெளில அவ்வளோ டீச்சர்ஸ் வெளில நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. இவ்வளோ நேரம் உங்க ரெண்டு பேரும் உள்ளே என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு திவ்யா என்ன பண்ணுறா, ப்ரொஃபஸர் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாருன்னு சொல்லி மேனேஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறா. ஸோ இதனால் இவருக்கு கெட்ட பேராகி இவரை போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை போலீஸ் ஸ்டேஷன்லேயும் விட்டு இவருக்கு வேலையும் போய் இவரோட பேரே இந்த பொண்ணு நார அடிச்சிடுறா. ஸோ அவருக்கு பயங்கர வருத்தம், நம்ம ஒரு தப்புமே பண்ணலை, ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையே இப்படி வீணாக்கிட்டாளேன்னு சொல்லி வேதனையில் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம ப்ரொஃபஸரோட ஃப்ரெண்டு கிச்சாவும் அவங்க அப்பாவும் வந்து ஸ்டேஷன்லேருந்து நம்ம ப்ரொஃபஸரை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் பயங்கரமாக அழுகுறாரு, நான் எந்த தப்புமே பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ ப்ரொஃபஸரோட அப்பா, நான் உன்னை நம்புகிறேன்ப்பா, நீ எந்த கவலையும் படாத, நீ காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படித்து எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லி இப்பயும் ஆறுதலாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இவரோட படிப்புக்காக கடன் வாங்கின நிறையா பேர் வந்து திரும்ப கடனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில ப்ரொஃபஸரோட அப்பாவுக்கு. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் ஹஸ்பண்ட் குழந்தை இறந்து போனதில் பயங்கர டிப்ரெஷனில் இருக்காங்க இல்லையா, நம்மளும் எதுக்கு தேவையில்லாமல் வாழ்ந்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு இறந்துடலான்னு சொல்லிட்டு 2-3 டைம் சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த ஹீரோயினோட ஃப்ரெண்டோ ஹீரோயினுக்கு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுறியா, என்னோட ஹஸ்பண்டும் பையனும் ஆக்சிடென்ட் ஆகி இறந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு மட்டும் என்னை கூட்டிகிட்டு போறியான்னு கேட்க இவங்களும் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கப்ப திடீர்னு மழை வந்துடுது. சரின்னு காருக்குள்ளே உட்காந்து ஸ்டார்ட் பண்ணி போகலான்னு பார்த்தா கார் ஸ்டார்ட் ஆக மாட்டுது. அந்த சைடாக போன பொண்ணு வந்து என்னக்கா இந்த நேரத்தில் இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. ஸோ அந்த பொண்ணோட பேர் வந்து கருப்பு ரோஜா. கருப்பு ரோஜாவோட அம்மா அப்பாவோ, என்னம்மா இந்த நேரத்தில் இப்படி கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வந்திருக்கீங்க, இந்த நேரத்தில் மெக்கானிக்கர்லாம் யாரும் கிடைக்க மாட்டாங்க, அதனால் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு தங்கி, நம்ம வீடு தாம்மா சேஃப்டியான வீடு, நீங்கள் தங்கிட்டு காலையில் மெக்கானிக்கரை வர சொல்லி ரிப்பேர் பார்த்துட்டு போகலாமான்னு சொல்ல ஸ்டார்டிங்கில் ஹீரோயின் ஒத்துக்கலை. எப்படியோ கம்பல் பண்ணனால வேறு வழி இல்லாமல் அவங்க இங்கே படுத்து தூங்குறாங்க, காலைல போகலான்னு சொல்லிட்டு.
ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கப்பே கனவுல அவங்க இறந்து போன ஹஸ்பண்டும் குழந்தையும் இங்கே வந்து நிற்கிற மாதிரி தோணுது. அம்மா நீ இந்த இடத்துக்கு வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமா, நாங்கள் சாகலை, எங்களை யாரோ கொன்னுட்டாங்க, கண்டுபிடிமான்னு சொல்லி அந்த ஆவிங்க வந்து நம்ம ஹீரோயின்கிட்ட பேசுகிற மாதிரி தோணுது. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போகிறாங்க. பக்கம் இருக்குது. அப்படியே சீனை கட் பண்ணால் பெட்ரோல் பங்கில் ரெட் கலர் காரில் ஒருத்தர் வந்து பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்காரு. பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கப்ப யார்கிட்டயோ ஃபோனில் பேசுகிறாரு. இந்த மாதிரி காரில் 10 லட்சம் மதிப்புள்ள பிளாக் மணி இருக்குது, அதை கொண்டு வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்ல இதை பெட்ரோல் போடுற அந்த பையன் காதில் வாங்கிட்டு வண்டி நம்பரையும் நோட் பண்ணி ஒருத்தருக்கு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறாரு. இங்கே ஹீரோயினும் அவங்க ஹஸ்பண்டும் குழந்தையும் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போன இடத்துல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சோகமாக எதையோ நினச்சிக்கிட்டு. அப்போ திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற சவுண்டு என்னடான்னு பார்த்தா அந்த பெட்ரோல் பங்கில் ரெட் கலர் கார் ஒன்று பெட்ரோல் போட்டு வந்துச்சு இல்லையா, அது மைல்கல்ல மோதி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு. ஸோ உள்ளே இருந்த நபரோ பயங்கர காயத்தோடு மயங்கி கிடக்குறாரு. சரி இவருக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் யாரையாவது கூப்பிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி பார்த்தா அங்கே ஆக்சிடென்ட் ஆனதுக்கான தடயத்தையே காணும், அந்த காரையும் காணும். ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. சரின்னு உள்ளே எங்கேயாவது தேடி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே அப்படியே சைடில் நடந்து போகிறாங்க.
அப்போ தான் நமக்கு ஒரு சீனை காட்டுறாங்க. ஸ்டார்டிங் சீனில் ஒரு லேடி வந்து காரில் வந்தவங்களோட அடித்து ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு காரில் இருந்த நகையெல்லாம் திருட்டு போனா இல்லையா, அந்த லேடி தாங்க இந்த நபரையும் எடுத்து ஒளிய வச்சிருக்கா, ஹீரோயின் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஹீரோயினும் கொஞ்சம் தேடி பார்த்துட்டு காணுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மெயின் ரோட்டுக்கே வந்து நிற்கிறாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டும் அந்த கருப்பு ரோஜாவும் எங்கடா நடுராத்திரியில் ஹீரோயினை காணுமேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து தேடிக்கிட்டு கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. என்ன சொல்லாமல் கொள்ளாமல் ஏன் இந்த இடத்துல வந்து என்னன்னு கேட்க ஹீரோயின் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சரி நீ இவ்வளோ உறுதியாக சொல்கிறியே, போலீஸ் ஸ்டேஷனில் போய் எதுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம், மீதி அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு 3 பேரும் போகிறாங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனிச்சு சார், நான் திரும்ப வந்து பார்க்குறப்ப அந்த காரை காணும்னு சொல்ல சரின்னு 2 கான்ஸ்டபிளோட போலீஸ் ஜீப்பில் 2 போலீஸையும் அனுப்பி விட்றாரு ஏசி. வந்து பார்த்த போலீஸும் என்னம்மா ஆக்சிடென்ட் நடந்ததுக்கான தடயத்தே காணோம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிச்சு, சரின்னு காரோட தடயமாக தெரியணும்ல, டயரோட தடயம் அது கூட தெரியலையம்மான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் அந்த கிட்னாப் பண்ணுற லேடியை காட்டுறாங்க. ஸோ இன்ஃபர்மேஷனை கொடுத்தாரு இல்லையா பெட்ரோல் பங்கில் ஒரு பையன், அந்த பையனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தாங்கன்னா, என்ன இன்ஃபர்மேஷனை கூட ஒழுங்காக பண்ண மாட்டியா, பின்னாடியே அந்த பொண்ணு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கா, இந்த பையனை மட்டும் பார்த்துருந்தா அவனை உயிரை காப்பாற்றிருந்தானா பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்த அந்த பெட்ரோல் பங்கு பையனையே கொலை பண்ணி எரிச்சிடுறாங்க அந்த டீமு. அவ்வளோ மோசமான ஒரு பெரிய கேங்கு தான், நெட்வொர்க்கு தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அப்படியே சீனை கட் பண்ணி மறுபடியும் ப்ரொஃபஸரோட சீனுக்கே வரலாம். ஸோ ப்ரொஃபஸர் பயங்கர சோகமாக இருக்கார், வாழ்க்கையே வெறுத்து போயிட்டாரு. இந்த மாதிரி இருக்கப்ப தான் ப்ரொஃபஸரோட ஃப்ரெண்டு கிச்சா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்கிறாரு. இந்த மாதிரி நீ இப்படியே சோகமாக உட்காந்துருக்காத, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு எம்எல்ஏ இருக்காரு, அவர்கிட்ட ஒரு 5 லட்சம் காசு கொடுத்தா போதும், உனக்கு கவர்மெண்ட் வேலை உடனே வாங்கி கொடுத்துருவாரு காலேஜில் ப்ரொஃபஸர் வேலைன்னு சொல்லிட்டு போய் அந்த எம்எல்ஏவை பார்த்து பேசுகிறாங்க. அவரும் 5 லட்சம் கேட்கவும் ப்ரொஃபஸரோட அப்பா என்ன பண்ணுறாரு, மறுபடியும் ஒரு 5 லட்சம் கடன் கேட்குறாரு. ஆனால் கடன்காரவங்களாம் இந்த தடவை தர முடியாதுன்னு சொல்கிறாங்க, ஆல்ரெடி வாங்கின கடனே நிறையா இருக்கனால. இதனால் இவர் என்ன பண்ணுறாரு, வீட்டை அடமானம் வச்சு 5 லட்சம் பணம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அதை கொண்டு போய் எம்எல்ஏட்டையும் கொடுத்துட்றாங்க. இன்னும் ஒரு மாசத்துல உனக்கு போஸ்டிங் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசி எம்எல்ஏவும் அனுப்பி வைக்கிறாரு. அப்படியே நாட்கள் போகுது. என்னடான்னு பார்த்தா அந்த பணம் கொடுத்த எம்எல்ஏ ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஆல்ரெடி நாங்கள் 5 லட்சம் காசு கொடுத்துட்டோம், போஸ்டிங் வரும்னு சொன்னார்னு சொல்லி இவர் போய் முன்னாடி நின்று பிரச்சனை பண்ணால் அதெல்லாம் கிடையாதுப்பா, வாங்கினவர் இறந்து போயிட்டாரு, இப்போ புதிய எம்எல்ஏ வந்திருக்காரு, நீங்கள் அவருக்கு மறுபடியும் 5 லட்சம் கொடுத்தாதான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும்னு இவருக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடுது. இதை கேள்விப்பட்ட ப்ரொஃபஸரோட அப்பாவோ கடன் மேலே கடன் அதிகமாகிட்டே இருக்கு, கடன்காரவங்க தொல்லை தாங்க முடியாமல் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு. ப்ரொஃபஸர் அவங்க அப்பாவுக்கு கொல்லி வச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ப்ரொஃபஸர் அப்பாவோட மொததாரத்து பசங்க எல்லாம் இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸரை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறாங்க. ப்ரொஃபஸரோட ஃப்ரெண்டு கிச்சா தான் அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் தஞ்சம் கொடுக்குறாரு. சார் பண்ணாத தப்புக்காக இவ்வளோ தண்டனை அனுபவிச்சிட்டாரு. ஸோ அவர் ரொம்பவே வெக்ஸ் ஆகி இதுக்கு மேலே நம்ம வாழ வேணாம், தற்கொலை பண்ணி இறந்துடலான்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் லாரிக்கு ஆப்போசிட்டில் நிற்கிறாரு.
திடீர்னு சீனை கட் பண்ணால் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் சத்தம். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அப்படியே சீனை கட் பண்ணி மறுபடியும் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினும் ஒத்தராசாவும் எங்கே போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டும் குழந்தையும் ஆக்சிடென்ட் ஆகி இறந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல கிட்டத்தட்ட 3 மாசத்துல அந்த ஒரு இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு தெரிய வருது. அது எப்படி ஒரே இடத்துல சொல்லி வச்ச மாதிரி அதே இடத்துல இவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்கும்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆனவங்களோட ஃபேமிலியெல்லாம் போய் மீட் பண்ணி டீட்டெயில் விசாரிக்கிறாங்க. அப்போ தான் ஹீரோயினுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியுது, அந்த சைடு ஆக்சிடென்ட் ஆனவங்க எல்லாருமே காரில் நகையோ பணமோ வச்சு தான் ட்ராவல் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ ஹீரோயினுக்கு இப்போ மோட்டிவ் ஓரளவு புரிஞ்சிருது. காரில் வந்து காசு பணம் இருக்கவங்களை டார்கெட் பண்ணி தான் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருது. ஆனால் ஹீரோவும் குழந்தையும் போன அந்த வண்டியில் காரில் காசும் இல்லை நகையும் இல்லை. ஆனால் அந்த ஆக்சிடென்ட் ஏன் நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஒன்றும் புரியலை. இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கப்ப ஹீரோயினை ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவோட காரை ஒரு கார் ஆப்போசிட்ல வந்து மோதுனுச்சு இல்லையா, அந்த ஆப்போசிட் காரில் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் தான் சொல்லி ஸ்டார்டிங் சீன்லேயே சொல்லியிருப்பேன். அந்த பிஸ்னஸ் மேனோட பையன் வந்து ஹீரோயினை மீட் பண்ணி நஷ்ட ஈடாக கொஞ்சம் பணம் கொடுக்கலாமேன்னு ட்ரை பண்ணுறாரு. ஹீரோயினுக்கு பயங்கர கோவம். உங்கள் அப்பா குடிச்சிட்டு ஓட்டுனால தான் இந்த ஆக்சிடென்டே நடந்திருக்கு, நான் என் குடும்பத்தை இழந்துட்டு நிற்கிறேன்னு சொல்ல அவருக்கு பயங்கர டென்ஷன். என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு பாவமேன்னு சொல்லிட்டு தான் நான் காசு கொடுக்கலான்னு பார்த்தேன், எங்கள் வீட்லேயும் ஒரு இழப்பு நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா குடிக்கலாம் மாட்டாருன்னு சொல்ல, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் உங்கள் அப்பா குடிச்சிட்டு வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் கிரியேட் பண்ணதா தானே இருக்குன்னு சொல்ல, நான் அடித்து சொல்கிறேங்க எங்கள் அப்பா குடிச்சிருக்கவே மாட்டார் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினுக்கு பயங்கர சந்தேகம் வருது. சரின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணார் இல்லையா, அந்த டாக்டரை மீட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஒரு கான்ஸ்டபிளும் சேர்ந்து அந்த டாக்டரை பிளாக்மெயில் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் அவரோட பாடியில் ஆல்கஹால் கண்டென்ட் இருந்ததுங்க. ஒன்று அவர் ட்ரிங்க் பண்ணலைன்னா ஒரு வேளை அவர் இறந்ததுக்கு அப்புறமோ இல்லை உயிருக்கு போராடிட்டு இருக்கப்பயோ யாராவது வாய் வழியாக ஊற்றிருக்கணும், இல்லைன்னா இன்ஜெக்ஷன் போட்டிருந்துருக்கணும். சரி, என்ன ஆக்சிடென்ட் ஆன காரை நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிருங்களேன், ஒரு வேளை அந்த மாதிரி யாராவது வெளியிலேருந்து வலுக்கட்டாயமாக அவர் உடம்புக்குள்ளே செலுத்தியிருந்தா கொஞ்சம் கார்லேயும் அது தெளிச்சிருக்கும், அதில் கண்டுபிடிச்சிடலான்னு சொல்ல ஆக்சிடென்ட் ஆன காரை போய் எடுத்து செக் பண்ணி பார்த்தா அங்கே எந்த தடயமும் கிடைக்கல. ஆனால் டயருக்கு கீழே செயற்கை முறையில் காரை வந்து பஞ்சர் பண்ணுற அந்த வெப்பன் கிடைக்குது. ஸோ இது திட்டமிட்ட ஏதோ ஒரு பிளானில் தான் நடந்திருக்குன்னு ஹீரோயினுக்கு புரியுது. ஹீரோயினும் கான்ஸ்டபிளும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அது மார்ச்சரியில் தான் இருந்தது. சரி, அந்த மார்ச்சரிக்குள்ளே யார் யார் போனால் வந்தான்னு சொல்லி சிசிடிவி கேமரா ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா ஒரே ஒரு கம்பவுண்டர் மட்டும் போயிருக்காரு. அவரை பிடிச்சி விசாரித்தா இன்னொரு ஒரு சஸ்பென்ஸ் ரிலீஸ் ஆகுதுங்க. இவர்கிட்ட அடித்து விசாரிக்கும் போது இவர் ஒன்று சொல்கிறாரு, என்னோட ஃபோனுக்கு திடீர்னு 3 லட்சம் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிறதா மெசேஜ் வந்தது, நானும் யாரோ தெரியாமல் போட்டாங்கன்னு சொல்லி இதை எடுத்து செலவு பண்ணிட்டேன். திரும்ப கொஞ்ச நாளில் மறுபடியும் ஒரு 3 லட்சம் வந்தது. இதே மாதிரி ஒரு மாதத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க.
நானும் எடுத்து பயங்கரமாக செலவு பண்ணேன். திடீர்னு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்து, நாங்கள் அனுப்பின பணத்தெல்லாம் நல்லா ஜாலியாக செலவு பண்ணிட்டு இருக்கியாட்டுக்கே, அந்த பணத்தை செலவு பண்ணதுக்காக உனக்கு ஒரு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மார்ச்சரியில் இந்த பாடி இருக்குது, அந்த பாடிக்குள்ளே ஆல்கஹாலை இன்ஜெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லவும் இவர் ஸ்டார்டிங்கில் பயந்துருப்பார், என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இப்போ உன்னால் இந்த வேலையை பண்ண முடியலன்னா நீ இது வரைக்கும் செலவு பண்ண காசெல்லாம் திரும்ப கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா செலவு பண்ணதுக்காக இந்த வேலையை பண்ணணும், இது ரெண்டையுமே நீ பண்ணலைன்னா உன்னை கொன்றுவோன்னு சொல்லி மிரட்டுறனால தான் இவரை நான் அந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்லேருந்து நான் பணம் வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த அக்கௌண்ட் நம்பரும் டீட்டெயிலும் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அதை வாங்கி விசாரிக்கிறாங்க. இந்த அக்கௌண்ட் யார் பேரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஆடு மேய்க்கிறவரோட பேரில் இருக்குது. ஸோ அவர்கிட்ட போய் இவ்வளோ பணம் இருக்க சான்ஸே கிடையாது. சரின்னு உங்களுக்கு இந்த மாதிரி அக்கௌண்ட் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொடுத்தது யாருன்னு கேட்க, எங்கள் ஊருக்கு ஒரு தம்பி வருவாப்புல, அவர் தான் இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணி தருவார். எங்கள் ஊர்லலாம் யார் யாருக்கெல்லாம் அக்கௌண்ட் இல்லையோ அந்த தம்பியை எல்லா வேலையும் பண்ணி கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருன்னு சொல்ல, சரி அந்த தம்பி நல்ல தம்பியாக இருக்காரே சார், அவர் வந்தாருன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏட்டையா சொல்லிட்டு போகிறாரு. அதே மாதிரி இவர் அந்த கிராமத்துக்கு வர அந்த ஆடு மேய்க்கிறவரும் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷனை கொடுக்க நேராக வந்து இந்த ஆளை பிடிச்சிடுறாரு. இவரை பிடிச்சி விசாரிக்கும் போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் தெரியுது. எனக்கு வேலை விடுறவர் ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து தான் பேசுவாங்க, அது ஒரு பெரிய நெட்வொர்க்கு, கண்டிப்பாக அவங்களால பிடிக்க முடியாது. எனக்கே எனக்கு வேலை விடுறவங்க யாருன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. அப்பப்போ அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. நானும் எல்லாருக்கும் என் ஃபோன் நம்பர் கொடுத்து அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிடுவேன். நானே பணமும் டெபாசிட் பண்ணிவிட்டு அவங்க எந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த பணத்தை போட சொல்கிறாங்களோ அந்த வேலையை தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் டெபாசிட் பண்ணுறதுக்கான பணத்தை யார் கொடுக்குறான்னு சொல்ல, திடீர்னு ஒரு லொக்கேஷன் மட்டும் எனக்கு வரும், அது வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு காடு, இப்படி இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பேக்கில் அந்த பணத்தை வச்சுருப்பாங்க. நானும் அந்த லொக்கேஷனை தேடி அங்கே போய் அந்த பண பேக் எடுத்துகிட்டு வந்து எந்த அக்கௌண்ட்டில் போட சொல்கிறாங்களோ அந்த அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிவிட்டு எந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்கிறாங்களோ அந்த வேலையும் தான் நான் பண்ணிகிட்டு இருப்பேன். இதனால எனக்கு மாதம் மாதம் பணமும் கொடுக்குறாங்கன்னு சொல்ல, சரி நெக்ஸ்ட் டைமில் ஏதாவது லொக்கேஷன் வந்துச்சுன்னா அதை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் போகிறோன்னு சொல்லி ஹீரோயின் அவளை மிரட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, என் ஹஸ்பண்டும் குழந்தையும் ஆக்சிடென்ட் ஆனப்போ முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது யாருன்னு விசாரிக்கணும்னு சொல்லும்போது தான் ஹீரோயினுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது வேறு யாரும் இல்லைங்க, கருப்பு ரோஜா தான் சேர்த்துருப்பாங்க. ஸோ இதை கண்டுபிடிச்ச ஹீரோயின் ஏன் இந்த உண்மை இவ்வளோ நாள் சொல்லாமலே என் கூட இருந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு தாக்கா இருந்தேன், ஆக்சிடென்ட் நடந்தப்போ நான் அந்த இடத்துல தான் இருந்தேன், கொஞ்ச நேரத்துலேயே ஆக்சிடென்ட் ஆன அந்த ரெண்டு கார்லேருந்தும் பணத்தை எடுத்துகிட்டு போன ஒரு நபர் உங்கள் கூடயே ஹாஸ்பிட்டல்ல இருந்தார், அதனால் நான் எதுவும் சொல்ல முடியல, கொலைக்காரனே உங்கள் கூட இருக்கும்போது நான் பயந்துட்டேக்கான்னு சொல்லும்போது தான் தெரியுது ஹீரோயினோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு தான் இது எல்லாத்துக்கும் மூல காரணம்னு தெரிய வருது. ஸோ இதெல்லாம் ஹீரோயினோட ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டுக்கு தெரியவும், என்னது என் ஹஸ்பண்ட் இவ்வளோ மோசமானவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பயங்கர ஷாக் ஆவாங்க. ஸோ அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் எனக்கு தெரியாமல் ஒரு இடத்துக்கு போய்கிட்டே இருப்பார். நான் ஒரு நாள் ஃபாலோ பண்ணி அந்த பில்டிங்க்கும் போனேன். ஒருவேளை அவர் அந்த பில்டிங்கில் இருக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகலான்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்கப்பே ஒரு லொக்கேஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறவர் இவங்களுக்கு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண அந்த லொக்கேஷனுக்கு நம்ம ஹீரோயினும் கான்ஸ்டபிளும் போகிறாங்க.
அங்கே ஒரு கிஃப்ட் பேப்பர் இருக்குது. அந்த கிஃப்ட் பேப்பரை திறந்தா ஹீரோயினோட பையன் இறந்து போனான் இல்லையா, அவனோட டேப் அதுக்குள்ளே இருக்குது. அது ஹீரோயின் பார்த்துக்கிட்டே இருக்கப்பே அந்த லேடியோட கேங் வந்துடுறாங்க. நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் மோப்பம் முடிச்சு இவ்வளோ தூரம் வரைக்கும் வந்திருப்போம், உங்க ரெண்டு பேரையும் இப்போயே கொல்ல போகிறோன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் கொல்ல ட்ரை பண்ணிகிட்டு இருக்கப்பே ஹீரோயினோட ஃப்ரெண்டு கன்னோட வந்து காப்பாற்றி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்கே வந்து அவங்க ஹஸ்பண்டையும் பார்த்துட்டு இனிமேல் நான் உன் கூட ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே துப்பாக்கியை பார்த்து ஷூட் கண்ணாப்பிடான்னு ஷூட் பண்ணவும் அந்த லேடியோட கேங் அப்படியே கலைஞ்சு போயிடுது. எப்படியோ நம்ம கான்ஸ்டபிளும் ஹீரோயினும் அங்கேயும் தப்பிச்சு வந்துடுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி ப்ரொஃபஸரை காட்டுறாங்க. ஸோ ப்ரொஃபஸர் நடு ரோட்டில் நின்னார் இல்லையா, சூசைட் பண்ணி இறந்து போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே வந்த லாரி நம்ம ப்ரொஃபஸர் மேலே மோதிரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரைட்டாக அப்படி டேர்ன் பண்ணுறப்ப ஆப்போசிட் வந்த கார் மேலே மோதிரும். பயங்கர ஆக்சிடென்ட்டு. காரில் வந்தவங்க எல்லாம் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. தண்ணி தண்ணின்னு கேட்குறாங்க. அங்கே தண்ணியும் இல்லை. தண்ணி கொடுக்கறதுக்குள்ளே எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. ஸோ அந்த காரில் இருந்தவங்களோட நகை பணம் எல்லாத்தையும் இவர் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. எடுத்துகிட்டு வந்து கிச்சாக்கிட்டே இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன், இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கப்ப, நீ ஒன்றும் தப்பு பண்ணலடா, அவங்க இறந்து போயிட்டாங்க, இறந்ததுக்கப்புறம் இந்த பணத்தையெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாங்க, வேஸ்ட்டாக போகிறத நீ எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு கிடச்ச நகை பணம் எல்லாத்தையும் விற்று உங்கள் அப்பா வாங்கினார் இல்லையா அந்த கடனையும் அடைச்சிட்டு அவங்க அப்பா வாழ்ந்த வீட்டையும் காசுக்கு வாங்கிடுறாரு. ஸோ இது ரொம்ப நல்ல தொழிலாக இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குதோ அங்கே எல்லாரோட கழுத்தில் போட்டிருக்க நகை, வண்டியில் இருக்க பணம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக திருடி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ப்ரொஃபஸர் என்ன சொல்கிறாரு, நம்ம இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துக்காக தேடி போகக்கூடாது, நம்மளே ஆக்சிடெண்ட்டை க்ரியேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் ஓரளவு வண்டியில் கார் பணத்தோடையோ இல்லை நகையை போட்டுக்கிட்டோ வராங்களோ அவங்கள எல்லாத்தையுமே நோட் பண்ணி அவங்க போகிற ரூட்டை டார்கெட் பண்ணி அங்கே வந்து அவங்க கார் பஞ்சர் ஆக்குற மாதிரி ஆக்சிடென்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி இவங்க செயற்கையாகவே இந்த மாதிரி பிஸ்னஸை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மொத்த இதுக்குமே லீடர் இந்த ப்ரொஃபஸர் கிச்சா, அதுக்கப்புறம் இவங்க கூட சேர்ந்துருக்க ஹீரோனோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட்னு சொல்லி இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் இவங்களுக்கு கீழே நிறைய ஆளுங்களை வச்சு இந்த பிஸ்னஸை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ இது வரைக்கும் ஹீரோயின் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த வில்லன்க 3 பேரோட அடுத்த டார்கெட்டு ஒருத்தர் 50 கோடி மதிப்புள்ள பிளாக் பணத்தை காரில் எடுத்துகிட்டு போக போகிறாருன்னு தெரிய வருது. ஸோ அந்த காரை மட்டும் மடக்கி எப்படியாவது அந்த பணத்தை அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லிட்டு அதுக்கான ஸ்கெட்சை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைக்காக கிச்சாவும் ஹீரோனோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டும் போயிருக்கப்ப அங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, கார் பிளாஸ்ட் ஆகி அவங்க 2 பேர் இறந்துடுறாங்க. ஸோ இவங்க 2 பேர் இறந்ததுக்கான காரணமும் கூட நம்ம ஹீரோயின் தான். அவங்களும் சைடில் போலீஸ் மூலியமாக சில வேலைகள்லாம் பார்த்துருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க 2 பேர் இறந்ததுக்கப்புறம் ப்ரொஃபஸருக்கு ஃபோன் பண்ணி, உன்னோட கூட்டாளிங்க 2 பேர் இறந்துட்டாங்கல்ல, அவங்க கொண்டு வந்த காரில் இருந்த நகையெல்லாம் நான் தான் எடுத்து வச்சுருக்கேன், உனக்கு தேவை இந்த நகை பணம் தானே, உனக்கு இது வேணும்னா நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸருக்கு இன்ஃபர்மேஷனை கொடுக்க அவரும் வெறியோட ஹீரோயின் இருக்க இடத்துக்கு வராரு. ஸோ ஹீரோயினும் ஒரு லேடி, அவங்கக்கிட்ட ஒரு கன்று தான் இருக்குது. அதை வச்சு ஷூட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒரு புல்லட் கூட அவர் மேலே பட மாட்டுது. கன்னில் இருக்க புல்லட்டும் தீர்ந்து போயிடுது. இதுக்கப்புறம் அவர் ஈஸியாக ஆயிடுது. ஹீரோயினை அட்டாக் பண்ண பயங்கரமாக போட்டு அடிச்சிடுறாரு ஹீரோயினை. இதில் அவங்க டயர்டாகியே படுத்துடுறாங்க. அவங்களால ஏந்திரிக்க கூட முடியல.
ப்ரொஃபஸர் என்ன பண்ணுறாரு, ஹீரோயினை உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அடித்து கொன்னுடலான்னு ஒரு பெரிய தங்க கட்டி எடுத்துகிட்டு வந்து அவங்க தலையில் அடிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வரப்போ சார்னு ஒரு சவுண்டு. யார்றான்னு பார்த்தா ப்ரொஃபஸரை காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணு டீஸ் பண்ணா இல்லையா, இவரோட வாழ்க்கையே கெடுத்தா இல்லையா ஒரு ஸ்டூடெண்ட்டு, அந்த பொண்ணு கூப்பிட்றா. அந்த பொண்ணை பார்த்தோன்னே ப்ரொஃபஸருக்கு அப்படியே எல்லாம் பழைய ஞாபகங்கள் வர ஆரம்பிக்குது. அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிலத்தடுமாறிடுறாரு. அந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஹீரோயின் அவரை அட்டாக் பண்ணி அவரோட கதையை முடிச்சிடுறாங்க. ஸோ ப்ரொஃபஸருக்கு எப்படியாவது இந்த பொண்ணை கொல்லணும்னு வெறி இருக்குது. ஆனால் அந்த பொண்ணை அட்டாக் பண்ண முடியாத அளவுக்கு ஹீரோயின் போட்டு அடி அடின்னு அடித்து ப்ரொஃபஸரை கொன்னுடுறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you so much.